ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava காமாட்சி கோவிலுக்குள்ளே போயிட்டா. இந்த குடத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு காமாட்சியை தரிசனம் பண்ண போகிறா. காமாட்சி கோவிலுக்குள்ளே நுழையிற போது கோவிலுக்கு எதிர்த்தா போல் நாஸ்திக பிரச்சாரகர்கள் கையில் பதாகைகள் வச்சுண்டு கடவுள் எதிர்ப்பு கொள்கையை அதை பற்றி வாசகங்கள் வச்சுருந்ததை பதாகை வச்சுட்டுருக்கா. அதை அப்படியே காமிச்சிட்ருக்க. அதில் இருக்கும் கடவுள் இல்லை, அதை பற்றி அது சம்மந்தமான வாசகங்கள்லாம் அதில் பதாகையில் எழுதியிருக்கும். Periyava அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு Periyava கண்ணில் படாமல் இருக்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணினா மடத்தோட சிப்பந்திகள். ஆனால் Periyava கண்ணில் பெரியவாளுக்கு படாமல் இருக்கும், எல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்துட்டேன். வந்துட்டு ஒரு சிப்பந்திகிட்ட சொல்கிறா, அவள் கிட்ட போய் கேளு, இந்த பொறுப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார் இன்சார்ஜுன்னு. ஏன் நிறைய இடம் இருக்கும்போது நம்ம இருக்கிற இடத்துலையே ஏன் வந்துன்னு இருக்கா அப்படின்னு போய் கேளு அப்படிங்கிற. என்ன ஒரு இது பாருங்க, பெரியவாளுடைய அந்த தன்மையை பாருங்களேன். கொஞ்சம் கூட அவள் மேலே ஒரு எதிர்ப்பு, ஒரு வன்மம், ஒரு துவேஷம் எதுவுமே கிடையாது. ஏன் நம்ம போகிற இடத்துக்கு வந்துட்டுருக்கா, இப்போ கேட்டுன்னு வா அப்படின்னு அனுப்புகிற. இந்த சிப்பந்திக்கு ஒரு தயக்கம், எப்படி அங்கே போய் கேட்க முடியும் இல்லையா? இந்த கொள்கை வேற, அந்த கொள்கை வேற, எப்படி அவாகிட்ட போய் கேட்க முடியும்? கேட்டால் என்ன பதில் சொல்லுவா? நாங்கள் அப்படி தான் வருவோம், என்ன பண்ணுவ? அந்த மாதிரி எதனா கேட்டுட்டாருன்னா, எதனை ரசாபாசம் ஆகிடுதுன்னா அந்த சிப்பந்தி எதுக்கு தான் பயப்படுறார். அதுதான் யோசிக்கிறார். யோசிக்கிற போது mahaperiyava திரும்ப சொல்கிறார், போய் அவள்கிட்ட கேட்டுன்னு வாயேன், இந்த பொறுப்பாளர் இருப்பார், ஏன் நம்ம போகிற இடத்துக்கே வரா தெரிஞ்சுன்னு வாயேன் அப்படின்றார். போயிட்டார். ஏன்னா பெரியவாள்கிட்ட மது மறுப்பு சொல்ல முடியாது. Periyava நான் அது வேணாம் Periyava, அவள்கிட்டலாம் எது கேட்கணும் அப்படின்னா சொல்ல முடியாது.
கிளம்பிட்டார் அவர், போயிட்டார். போயிட்டு அவர்கிட்ட கேட்டார், இந்த பொறுப்பாளர் யாருன்னு பார்த்து அவர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப வந்துட்டார். குளத்துக்கிட்ட வந்துட்டார், காமாட்சி அம்மன் கோயில் குளத்துக்கிட்ட. அவர் வந்தோடனே Periyava கேட்குறார், என்னடா அவர்கிட்ட கேட்டுட்டியா, அவர்கிட்ட கேட்டியா அப்படிங்கிற. நான் கேட்டேன் Periyava. என்ன சொல்கிற, எதுக்கு நம்ம போகிற இடத்துக்கே வந்துட்டுருக்காளா அப்படிங்கிற. இல்லை Periyava, நான் சொன்னோன்னே இந்த பொறுப்பாளர் சொன்ன, உங்கள் சாமி மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு, உங்கள் சாமி மேலே எனக்கெல்லாம் ரொம்ப மரியாதை உண்டு. இது ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய வாசகம். Maha Periyava, அதாவது ஆன்மீகத்தை அந்த காலத்தில் எத்தனையோ நாஸ்திகர்கள் எதிர்த்தாலும் மகாபெரிவாள் யாருமே தட்டினது கிடையாது. மகாபெரிவாளை சொல்லுவார், அவர் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கார் அவரோட வேலையை, அவர் சிம்பிளாக தன்னோட வழியில் இருக்கார், அவருக்கெல்லாம் நாங்கள் நாங்கள் எதிரி கிடையாது அப்படியே சொல்லியிருக்கார். பல நாஸ்திகர்கள் சொல்லியிருக்கார். இப்போ என்ன சொல்கிற இந்த பொறுப்பாளர், மகாபெரிவாளுக்கு நாங்கள் எதிர்ப்பில்லை, அவரை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் நாங்கள் இந்த கட்சியில் இருக்கோம், நாஸ்திக கட்சியில் இருக்கோம். இந்த நாஸ்திக கட்சியில் இருக்கிற நாங்கள்லாம் என்ன பண்ணணும், இது போல் கோவில், மடம், பக்தர்கள் கூடுக்கிற இடம், இந்த இடத்துல வந்து பதாகைகளை பிடிச்சாதான் அதை பற்றி ஒரு நியூஸு பேப்பரில் வரும், அதை பற்றி ஒரு நியூஸ் பேப்பரில் வரும். இப்போ ஏதான ஒரு ஒரு எஜிடேஷன், ஒரு எதிர்ப்பு போராட்டம் நடக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தால் அது யாரும் கண்டுக்க மாட்டார். ஒரு எழுபது எண்பது பேர் கூடி கத்தின்னு இருக்கான்னா அடுத்து போலீஸ் வருவா, ரிப்போர்ட்டர்ஸ் வருவா, மீடியாலாம் வரும், எல்லாமே வரும். அவர் சொல்கிறார், அவர் உங்கள் சாமி எங்கே போனாலும் கூட்டம் இருக்கும், அதனால் உங்கள் சாமி இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் இந்த பதாகைகளை பிடிச்சோம் அப்படின்னா எங்களை பற்றி செய்தி வரும், எங்கள் ஃபோட்டோ வரும். இதை பார்க்குற எங்கள் கட்சி மேலிடம், எங்கள் கட்சி மேலிடம், ஓ இவங்கெல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்க, நம்ம கொள்கைகளை நாலு இடத்துல நல்லா பரப்புகிறாங்க, எங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல போய் தைரியமாக நம்ம கொள்கைகளை பரப்புகிறாங்க அப்படின்னு எங்கள் கட்சி மேலிடம் சந்தோஷப்பட்டு எங்களுக்கு பணம் கொடுக்கும் அப்படிங்கிற, எங்களுக்கு பணம் கொடுக்கும். அதனால தான் நாங்கள் இந்த சாமி போகிற இடத்துலலாம் நாங்கள் பதாகைகள் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கோம்.
இவர் எனக்கு பிடிக்கும்னு ஆரம்பத்திலே சொன்னேன். எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பல பேருக்கு பிடிக்கும். இவெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்கிறவ. காஞ்சிபுரத்தில் இருக்கிறவாளுக்கு மகாபெரிவாளை தெரியாமல் இருக்காது, மகாபெரிவாளை பிடிக்காமல் இருக்காது. இந்த சாமியை ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை அந்த சாமிக்கு மனசில் ஏதானு சங்கடம்னா சொல்லிடுங்க, நாங்கள் அவர் இருக்கிற பக்கமே இனிமேல் வரமாட்டோம் அப்படிங்கிறாராம். அதாவது நாஸ்திகவாதி, நாஸ்திக கொள்கைன்னா கூட அவரோட மனசில் என்ன ஒரு எண்ணம் பாருங்கோ, என்ன ஒரு ஒரு நல்ல சிந்தனை பாருங்களேன். ஒருவேளை அவருக்கு எதனா கஷ்டமா, அவருக்கு கஷ்டம்னா நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னார் ஆரம்பத்தில். ஆரம்பத்தில் சொன்னார் அந்த விஷயத்தை. அவரோட மனசு புண்படும்படி நாங்கள் நடந்துக்க கூடாது. ஒருவேளை நாங்கள் அவர் போகிற இடத்துல வந்து பதாகைகளை பிடிக்கிறோம், நாங்கள் எங்களோட கொள்கைகளை பறைசாற்றுகிறோம், எங்கள் கட்சியோட விஷயங்களை வெளியில் சொல்கிறோம் அப்படின்னு அவர் நினச்சார் அப்படின்னா அவர் இருக்கிற இடத்துக்கு வரல, நாங்கள் வேற எங்கேயான்னு போய்டுறோம், நீங்கள் சாமிகிட்டே கேட்டு சொல்லுங்க அப்படின்னு இருக்கு. இந்த விஷயத்தை அப்படியே வந்து அந்த சிப்பந்தி மகாபெரிவட்ட எல்லாத்தையும் சொல்கிறார். பெரியவட்ட அப்படியே சொல்கிறார். பாருங்க, ஒன்றும் காமாட்சி கோவிலில் Periyava இறங்கலை, படிக்கட்டிலே உட்காந்துருக்கார். போயிருக்காரே வந்து சொல்லணும்னு உட்காந்துருக்கார். இந்த விஷயங்கள்லாம் அவகிட்ட சொல்கிறார். எல்லாத்தையும் பெரியவாட்ட சொல்லியாச்சு. Periyava அடுத்து சொல்லணும். ஏன்னா அவர் கேட்டிருக்கார் இல்லையா, ஒருவேளை இந்த சாமிக்கு சங்கடம்னா சொல்லுங்கள், நாங்கள் அவர் இருக்கிற இடமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதுக்கு Periyava பதில் சொல்லணும் இல்லையா. Periyava என்ன பதில் சொன்னார்? அடுத்த நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.